Hi guys, welcome to Selva three sixty. So Biggboss season செவனில் இந்த கள்ள ஓட்டு அப்படிங்கிற விஷயம் நேற்று பயங்கரமாக வெடிச்சிச்சு. யார் யாரெல்லாம் கள்ள ஓட்டு யூஸ் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கள்ள ஓட்டை பத்தி முந்தானத்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ நேற்று வந்து இன்னுமே பயங்கரமா வெடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மாயா தான். ஸோ நேற்று பூர்ணிமா வெளில போனதுக்கு அப்புறம் மாயா தனியா மைக்ல சொன்ன ஒரு விஷயம் பயங்கரமா பரபரப்பாயிருக்கு. அதுக்கு காரணம் அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான். ஸோ அவங்க பேசின விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். எங்க வீட்டில் வந்து ஃபேன் கிடையாது, ஏசி போட சொல்லு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஹாலில் ஏசி போட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வீட்டில் ஃபேன் கிடையாது அப்படின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் பூர்ணிமா கூட சொன்னாங்க, ஃபேன் அதாவது ஃபேன் இல்லைன்னு இல்லை. ஸோ நாலு நாளைக்கு முன்னாடி வந்து ட்ரெஸ்ஸு, ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம மாயா வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாங்களாம். ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்த மாயாவுக்கு ஃபேன் வாங்க முடியாதா அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பயங்கரமான கேள்விக்குறி. அங்கதான் வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் வந்திருக்கும். ஸோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளை என்ன முட்டாள் நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வருவாங்களாம், ஆனால் அவங்க வீட்டில் ஃபேன் இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. சரி ஓகே, எல்லாருமே வந்து என்னடா இது மாயா சொல்றது உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே டவுட்டே வந்திருக்காது. ஏன்னா மாயா பேசுறது பாதி பொய் தான், அந்த கண்ணில் உண்மை இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி தான் மாயா கண்ணை பார்த்தா தெரியும். ஸோ அந்த மாதிரி பேசிட்டு வீட்டில் ஃபேன் இல்லை ஏசி போட சொல்லு, நான் வந்து இது பண்ணிக்கிறேன், மீதி எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஃபேன்ஸ் இல்லை, ஃபேன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட சொல்றதுக்கான ஒரு அறிகுறியாக தான் எல்லாருமே இதை பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கரமான ஆளாக இருப்பாங்க போல. மாயா வீட்டில் ஃபேன் என்ன ஃபேன் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த யார் சொன்னாலுமே நம்ப மாட்டாங்க. ஸோ பயங்கரமான ஒரு பயங்கரமான ஒரு கேம், என்னடா இது இப்படிலாம் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ வெளியிலேருந்து ஆல்ரெடி போன வாரமே வந்து மாயா வெளியில போயிருக்கணும். ஸோ அப்பவே வந்து மாயா ஸ்குவாட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பல வடக்கன்ஸ் ஆரம்பிச்சாங்க. அதுதான் வந்து பயங்கரமான சந்தேகம். அப்பவே வந்து மாயா மேல பயங்கர டவுட்டு, என்னடா இது இப்படி வந்து கேவலமான விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தோணுது. மாயா ஸ்குவாட் ஹிந்திக்காரங்களாம் என்னைக்குடா இவங்க பிக் பாஸ் பார்த்தாங்க. ஸோ வடக்கன்ஸ்லாம் வந்து இந்த அளவுக்கு உள்ள இறங்கி மாயாவுக்கு ஓட்டு வாங்கணும், மாயா வெளில போகக்கூடாது, மாயாவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ற அளவுக்கு, அது ஹிந்தியில. ஏன்டா ஹிந்தியில சொன்னா யாருக்குடா புரிய போகுது, பல பேருக்கு புரியாதடா, ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனா அந்த உருட்டலுக்கெல்லாம் வந்து நேத்து வந்து எல்லாருமே வந்து அர்ச்சனா தான், ஸோ கள்ள ஓட்டுக்கு காரணமே அர்ச்சனா தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அர்ச்சனாவை அளவும் வச்சாங்க. விசித்ரா மேடம் கூட சொன்னாங்க அர்ச்சனா தான் வந்து பாதியில வந்தாங்க, ஸோ அதனால அவங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரிலாம் தெரிஞ்சிருக்கும் பிஆர் டீம்லாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர உருட்டல். ஸோ வெளியில போன பூர்ணிமா கூட அதை தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் மாயா தான் வந்து இந்த ஒரு விஷயத்த, மாயாவும் பூர்ணிமா தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க போல. ஸோ பூர்ணிமாவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணதுக்கு ஒரு எவிடன்ஸ் இருக்கு. அதுவும் வந்து எல்லோ கலர் டிஷர்ட் அவங்களுக்கு வெளியில இருந்து அனுப்பியிருக்காங்க. அப்போ எல்லோ கலர் டிஷர்ட் அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா ஏதோ வெளியில ஒரு பிரச்சனை, ஸோ நம்ம கேம் தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்துல கெஸ் பண்ணி இந்த ஒரு விஷயத்த சொல்ற வீடியோவும் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ கோக்குமாக்கு வேலை பண்ணது எல்லாமே மாயா பூர்ணிமா தான் போல. ஸோ அப்பாவியா இருக்கிற அர்ச்சனாவை போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. இவங்களோட டார்கெட்டு நம்ம புள்ளிக்கேங்க புள்ளிக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இவங்க வந்து ஆண்டவர்கிட்ட வீக்கெண்ட்ல அடி வாங்குறது தப்பே கிடையாது அப்படிங்கிறது தோணுது. ஆனா மாயா வெளில போனதுக்கு சாரி பூர்ணிமா வெளில போனதுக்கு காரணம் என்னன்னா, பூர்ணிமாவை வந்து வெளில போக வச்சதே நம்ம மாயா தான். ஸோ இந்த பதினாறு லட்சம் மூவ் அவங்க சூப்பராக வந்து மாயாவுக்கு தெரியும் எப்படியாவது கள்ள ஓட்டு போட்டாவது வின்னர் ஆயிடலாங்கிற மனசுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு போல. ஸோ அதனால தான் வந்து பூர்ணிமாவை ஈஸியாக வந்து வெளில போக வச்சிட்டாங்க. ஸோ பூர்ணிமா வந்து பதினாறு லட்சத்தை அலேக்கா அமுக்கிட்டு தூக்கிட்டு நேற்று எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனால் பூர்ணிமா வெளில போறதுக்கு முன்னாடி நம்ம விஷ்ணு கதர்றாரு மணிக்கிட்ட, பாத்ரூம்ல இருக்க மணியை கூப்பிட்டு கதர்றாப்புல, டே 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 மணி பதினாறு லட்சம் வந்திருக்கா எடுத்துட்டு போயிடுறாங்க வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல இருக்கிறவனை போட்டு தட்டி நம்ம தினேஷ் சொல்றாப்புல, டே அவனை விட்றான் ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கேன், அவன் வந்தா வரான்டா விட்றான் அவனோட விருப்பம்டா அப்படின்னாலும் நம்ம விஷ்ணு அதெல்லாம் கேட்கவே இல்லை. போயிட்டு மணியை, டே மணி நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதடா, பதினாறு லட்சத்தை எடுத்துட்டு போயிடுறா அப்படின்றாரு. ஆனா விஷ்ணு சொன்னதுல ஒரு விஷயம் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஒரு வேளை எடுத்துட்டு போயிருக்கலாம், மணி எடுத்துட்டு போயிருக்கலாம். ஏன்னா டைட்டில் வின்னருக்கும் ரன்னருக்கும் போட்டி பல போட்டிகள் இருக்கும்போது மணி அலேக்கா இந்த பதினாறு லட்சத்தை எடுத்துட்டு போயிட்டு நல்லா ஜாலியா வெளிநாட்டு டூர்லாம் போட்டு ரவீனா கூட டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போட்டிருக்கலாம். ஸோ அதையும் நம்ம பார்த்துருக்கலாம். மிஸ் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஆனா வந்து பூர்ணிமா பயங்கர உஷாரா அந்த ஒரு மூவை பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ ஆக மொத்தத்துல கள்ள ஓட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்றது இந்த மாயா கேங் தான் போல தோணுது. ஸோ அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிக் பாஸும் அதுக்கு எச்சரிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த வந்து ஏன் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் மட்டும் காட்டினவங்க ஏன் எபிசோட்ல காட்டல அப்படின்னு தான் தெரியல. ஸோ நேற்று எபிசோடு பார்க்கும்போது அந்த ஒரு விஷயம்லாம் வரவே இல்லை. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் இருந்தது அப்படியே அதை தூக்கியிருக்காங்க. இதுவும் வந்து மாயாவுக்கு ஃபேவரட்டாக இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? ஸோ இந்த மாதிரிலாம் ரகசிய தகவல் வந்து மாயா அனுப்பியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு காலையில் வந்து பூர்ணிமாவை ஃபீல் பண்ணுற மாதிரி அப்படியே உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா இது? அதுவும் விசித்ரா மேடம் இன்னைக்கு காலையில் கேட்குறாங்க, பூர்ணிமா போகும்போது பயங்கரமாக கேம் விளாண்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா என்ன கேம் விளாண்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரில, உனக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு மாயாட்ட கேட்குறாங்க. மாயா தெரியலையே என்ன சொல்றான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் பல கேம் விளாண்டு பல பேரை பிக் பாஸ் வீட்டை விட்டு அனுப்புனதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த லைக் பக்கத்தில் ஒரு லைக் இருக்கு. ஸோ நீங்கள் மாயாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உண்மையாகவே இந்த கள்ள ஓட்டு விஷயத்தை கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஆண்டவர் வீக்கெண்ட் ஆனாலே வந்து பயங்கரமாக அரசியலை பற்றி பேசுகிறவர் கண்டிப்பாக இந்த கள்ள ஓட்டை பற்றி பேசி இந்த கள்ள ஓட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், மாயாவை இந்த வாரம் வீட்டுக்கு அனுப்பி விடணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இருந்தாலும் எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பேசும்போது ஆண்டவர் அதெல்லாம் பண்ண மாட்டாருப்பா, மாயாவுக்கு தான்ப்பா சப்போர்ட் பண்ணுவாரு, அவர் ஆண்டவர் கமலஹாசன் இல்லப்பா மாயாகாசன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க.
ஸோ அதுதான் வந்து நமக்குமே தோணும், ஏன்டா இவர் ஆண்டவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, மாயாலாம் இவ்வளோ தப்பு பண்றாங்க அதெல்லாம் கேட்கவே மாட்டுறாரு, அர்ச்சனாவை பிடிச்சி காட்டு காட்டுன்னு காட்டுறாரு, தினேஷை பிடிச்சி பயங்கரமா அடி அடின்னு அடிக்கிறாப்புல, வீக்கெண்ட் ஆனாலே இதே புலம்பலா போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கே தோணும். ஸோ ஆண்டவர் அரசியல் பத்தி பேசுறதுல பயங்கரமான எக்ஸ்பர்ட் அவர். இதுல ஏதாவது ஒரு அரசியல் கிடைக்குமா அப்படிங்கும் போது தான் இந்த பிஆர் கள்ள ஓட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க. ஸோ இதுல மாயா பண்ண விஷயத்தெல்லாம் வந்து தெளிவா சொல்லி ஆண்டவர் வீக்கெண்ட்ல பிக் பாஸ் முடிய போகும்போதாவது ஒரு நல்ல பேர் வாங்கிட்டு போங்க. ஏன்னா பிக் பாஸ்ல வந்து ஆண்டவர் பேரை பயங்கரமா கிழிச்சு எடுத்துட்டாங்க. ஸோ மாயா காசன் மாயா வந்தது யாருக்கு கெட்டதோ அப்படின்னு தெரியல, ஒட்டுமொத்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டுமே வெளியே தூக்கி வச்ச மாயா ஆண்டவர் பேரையும் வந்து தும்சம் பண்ணி விட்டு துவைச்சு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா நம்ம ரிவ்யூ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஸோ ஒரு நாற்பது பேர் பார்த்துருக்கீங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பிக் பாஸ் பத்தின அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. மறக்காம அந்த லைக்கை போட்டு போயிருங்க. Thank you.